சல்லடையில சலிச்சா ஒருத்த மிஞ்ச மாட்டான். இந்த தைரியம் இல்லாத ஜனங்களை வச்சுக்கிட்டு இவனால என்ன பண்ண முடியும்?
ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு தைரியம் இருந்ததில்லை, நம்பிக்கை இருந்ததில்லை, சக்தியே இருந்ததில்லை. சாவு எங்க மேல குதியாட்டம் போட்டுச்சு. அப்ப குறுக்க நின்னுட்டு இருந்த ஒருத்தன் அந்த மாரியாத்தா முன்னாடி தலையை சீவினால அவன் கத்தி வீசின வேகத்துல ஒரு புயலே உருவாகிச்சு சார். அந்த புயல் கராச்சில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உசுர கொடுத்துச்சு. உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
பெருமாள் ஆவாகனம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வரணும்னு சொன்ன பொழுது சமூக வலைதளங்கள்ல நிறைய பதிவுகள் பார்த்தா மிக முக்கியமானது பெரியார் அவர்கள் சொன்னது அவனு ஒரு இது இருந்தது. என்னன்னா அனைத்து சாதனம் அர்ச்சகர் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்க பெரியார் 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 சார் பெரியார் உங்களுக்கு தெரியாதா?
யார் சார் இது? யார் அவரு? அவர் யாரு? யார் அவர் சார்? யார் சார் அவர்?
பெரியார் தெரியாதா சார்?
எனக்கு தெரியாது சார். எனக்கு தெரியாது சார்.
சார் யாருன்னு தெரியும் உங்களுக்கு?
எனக்கு தெரியாது சார் அவர் யாருன்னு. ஆ.
ஆஹ் ஸ்ரீரங்கம் கோயில் வாசல் முன்னாடி ஒரு ஒரு சிலை இருக்கும்னு நினைக்கிறேன், அவர் தான் பெரியார்.
இல்ல,
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
எனக்கு தெரியாது சார்.
என் பேரை கேட்டு கால் நடுங்க.
அது என்னடா சொன்னான் அவன்?
யார் சார் இது? யார் அவரு? அவர் யாரு?
பெரியார் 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 சார் பெரியார் உங்களுக்கு தெரியாதா?
யார் அவர் சார்? யார் சார் அவர்?
டேய், என்ன புடிச்ச அவ்வளவு கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
பிஜேபிக்கு என்ன குழப்பம்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்க எழுபது எழுபது விழுக்காடு வந்து சாமி கும்பிட்றான். அதுல அறுபத்தொம்போது விழுக்காடு தீவிரமா சாமி கும்பிட்றான். அவன் ஐயப்பன் கோயிலுக்கு போறான், முருகன் கோயிலுக்கு போறான், மொட்டை அடிக்கிறான், அவர் சொன்னார்ல தண்ணியை பிடிச்சி உறிஞ்சி குடிக்கிறான், எல்லாம் பண்றான், இவ்வளவு தீவிரமா இருக்கான். ஆனா அவன் பூரா பெரியார சொன்னா கோபமாகறான். அதுதான் பிஜேபிக்கு இருக்க குழப்பமே. இப்ப.
என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்?
வரப்போகிற காலம் ஆராய்ச்சி, பகுத்தறிவு, சர்வ துறையிலும் சமசுதந்திரம் வேட்கை காலமாகவே இருக்கும். ஆதலால் இதை இந்த மூட நம்பிக்கை பெரிதாய் பகுத்தறிவு சிறிதுமாய் இருக்கிற காலத்தில் கட்டுப்படுத்துவது சரிப்படாது. சடங்குகள் ஏற்படுத்திய நோக்கமெல்லாம் அவற்றால் ஜாதியை, மதத்தை, மூட நம்பிக்கையை, பெண் அடிமையை நிலைநாட்டவே அன்றி வேறல்ல.
தமிழ்நாட்டில் பெரியார் இருந்ததுன்னா தமிழ்நாடு ரொம்ப பிற்போக்காக போயிருக்கும். இங்கே வந்து பிராமண சமுதாய ஜாதி ஆதிக்கம்லாம் அதிகம். அதெல்லாம் இருந்து இன்றைக்கி நிறைய பேர் பிராமணர் அல்லாதவர்கள் முன்னுக்கு வந்தது காரணமே அவர் தான். படி படி படின்னு சொல்லி நல்லா உசுப்பி விட்டார் எல்லாரையும். ஒரு ஆள் வேணுமே உற்சாகம் பண்ணுறதுக்கு, படி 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 படி, அவன் படிக்கிறான் பா, நீ படி, அந்த மாதிரி. நான் பிராமணன் தான், ஆனால் நான் முற்போக்கு சிந்தனையாளன், கம்யூனிஸ்ட். அப்புறம் விதவை திருமணம், கலப்பு திருமணம், சுயமரியாதை திருமணம் எனக்கு ரொம்ப இருக்கிறதே ரொம்ப, இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கேட்கும்போது சுயமரியாதை திருமணம் ரொம்ப பிடிச்சது எனக்கு. அது ஜாதி மத வித்தியாசம் கூடாது, விதவை திருமணம் பண்ணிக்கணும். அவரே பண்ணி வச்சார் ஒரு காலத்தில் ஒரு விதவையை.
இனமான உணர்ச்சிக்கு நெருப்பான பெரியாரு இருட்டுக்கு விளக்காக வந்தாரையா.
மதவாத சக்திகள், சங்க பரிவாரங்கள் எங்கே காலூன்ற துடிக்கிறார்கள், தூண்டிவிடுகிறார்கள். அதன் விளைவுதான் பெரியார் சிலைகளை உடைக்கிற துணிச்சல், அம்பேத்கர் சிலைகளை தகர்க்கிற துணிச்சல். அம்பேத்கர் சிலைகளையும் பெரியார் சிலைகளையும் உடைக்க முடியும். அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற சமூக நீதி என்கிற கோட்பாட்டு கோட்டையை எந்த கொம்பனாலும் நெருங்க முடியாது, அது எவராலும் தகர்க்க முடியாத ஒரு மகத்தான கோட்டை என்பதை சொல்லி,
ஒரு போதும் வந்து மோதம் மாட்டாய் என்னை அறிந்தால், அடமோதி பார்க்க ஆசைப்பட்டால் ஐயோ தொலை.
தமிழ்நாடு தமிழருக்கு சொன்னவர் பெரியாரு, தமிழரின் வாழ்வுயர உழைத்தாரையா.
இங்க பாருங்க, ஆன்மீகம் இல்லாத மனிதன் யார்?
நீ வேறா நான் வேறா அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டதுதான் ஈவேரா.
ஆரிய கோட்பாட்டை உடைத்தெறிந்து தமிழினத்தை மறுபடியும் அறிவியல் பாதைக்கு கொண்டு வந்து நிறுத்தியவர் தந்தை பெரியார்.
பெரியாரை பற்றி படிக்கணும்னா ஒரே ஒரு சொன்னா, கடவுளை மர மனிதனை
கொம்பனை கொல்லி போட்டா புனம் வேகாதா
தந்தை பெரியார்.
தாழ்த்தப்பட்டவங்களுக்காக தந்தை பெரியார் போராடினது தொண்ணூத்தி நாலு வயசுல.
பெரியாருடைய கொள்கை அப்படின்றது ஜாதி ஒழிப்பு தான் பிரதானமான கொள்கை. கடவுள் மறுப்பா இருக்கட்டும், மத ஒழிப்பா இருக்கட்டும், பெண் உரிமையா இருக்கட்டும், எல்லாமே ஜாதி ஒழிப்பினுடைய மையத்திலிருந்து தான் பெரியார் எல்லாமே.
ஐயா பெரியார் அவர்கள் வந்து வேற இடத்துல இருந்து வர்றாரு. ஜாதியை தூக்கி போடுங்க, ஜாதியெல்லாம் தூக்கி தூக்கி போட முடியாது. ஏன் இல்ல அது மரத்திலேயே சொல்லியிருக்குங்க அப்படின்னா மரத்தை தூக்கி போடுங்க. ஐயோ மரத்தையெல்லாம் தூக்கி போட முடியாது, ஏன் அது கடவுள் உருவாக்குனாரு அப்படின்னா அந்த ஆளையும் தூக்கி வீசிருங்க.
பாதி வழியில் பறவை பறக்க மறக்காதே.
சவுந்தரபாண்டிய நாடாராகிய நான் இன்று முதல் சவுந்தரபாண்டியன்.
முருகேச முதலியார் ஆகிய நான் இன்று முதல் முருகேசன்.
ராமச்சந்திர சேர்வியாகிய நான் இன்று முதல் ராமச்சந்திரன்.
பழனியப்ப செட்டியார் ஆகிய நான் இன்று முதல் பழனியப்பன்.
ஈவே ராமசாமி நாயக்கராகிய நான் இன்று முதல் ஈவே ராமசாமி.
என்ன வேணா மனசுல இப்ப நம்ம வந்து நினைச்சது வந்து பேசலாம், அது வந்து எப்படி வேணா வந்து இதுவாகட்டும், அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்ல. நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்னு எனக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது பெரியார் தான். அதனாலதான் என்னால் அப்படி பேச முடியுது.
கடவுள் மறுப்பு மட்டும் பெரியார் இல்லைங்க. தமிழனோட இடுப்புல இருந்த துண்ட தோளுக்கும் கக்கத்துல இருந்த செருப்ப காலுக்கும் கொண்டு வந்த சுயமரியாதைங்கிற நெருப்ப கொளுத்தி போட்டு பெண்கள் கூந்தலுக்கு மனம் இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த காலத்துல அந்த பெண்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, பெண்களுக்கும் சமூக முன்னேற்றத்துல பங்கு இருக்குன்னு யோசிச்ச மனுஷன் தாங்க பெரியார்.
இருக்குது. யாரு? ஏன் சீமான்னு ஒருத்தன் ராமநாதபுரத்துல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரியாம படிச்சுட்டு திரைப்படத்துல இயக்குனர் ஆகியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரே ஆள் தான் காரணம், இந்த ஆள்.
ரொம்ப தூரம் போயிட்டேன், ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வருவேன்.
N C S Tamil B G M.
தாழ்த்தப்பட்டவங்களுக்காக தந்தை பெரியார் போராடினது தொண்ணூத்தி நாலு வயசுல.
இங்கதான் பெரியார்னு ஒரு மனுஷன் பிறந்தான்.
அந்த பெரியாரை திருப்பி திருப்பி வந்து வெறும் கடவுள் மறுப்பாளர்னு சொல்லி அவர் அவரோட சிந்தனையும் அவருடைய பகுத்தறிவும் எப்போ கீழே வைக்க வேணாம்.
பெரியாரை பத்தி படிக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் தான், கடவுளை மற மனிதனை நினை, அவ்வளவுதான். முதல்ல ஒரு மனுஷனா உனக்கு ஒரு மனிதனே புரிஞ்சுக்க முடியலன்னா அதுக்கப்புறம் உனக்கு எப்படி கடவுள் பத்தி புரியும்?
கடவுள் மறுப்பு மட்டும் பெரியார் இல்லைங்க. தமிழனோட இடுப்புல இருந்த துண்ட தோளுக்கும் கக்கத்துல இருந்த செருப்ப காலுக்கும் கொண்டு வந்த சுயமரியாதைங்கிற நெருப்ப கொளுத்தி போட்டு பெண்கள் கூந்தலுக்கு மனம் இருக்கா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த காலத்துல அந்த பெண்களோட கல்வி, வேலை வாய்ப்பு, பெண்களுக்கும் சமூக முன்னேற்றத்துல பங்கு இருக்குன்னு யோசிச்ச மனுஷன் தாங்க பெரியார்.
சாதி வெறிக்கு சாட்டையடித்த வெண்டா இவர். இறுதி வரை உழைத்து உறுதியாய் இருந்தவர் இவர். இடுப்பில் கட்டிய துண்டை தோளில் போட வைத்தவர் இவர். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய என்று பொங்கியவர் இவர். விதியை நம்பி மதியை இழக்காதே என்று எச்சரித்தவர் இவர். தமிழ்நாட்டின் தன்னிகரில்லா தன்மான தலைவர் இவர். நெடுமரமாய் காய்ந்து நெடுஞ்சான் கிடையாய் வாழ்ந்து வசம்போல் சுருண்டு கிடந்த நம்மை சுயமரியாதை சுடராய் தலை நிமிரச் செய்தவர் இவர். இவர் thanthai periyar.
Veeramamunivar தான் இந்த ஒத்த சுழி எடுத்துட்டு ரெண்டு கும்பு போட்டு கே என்று உருவாக்குனார். அண்ணாமலையில் வர்ற நா இருக்குல்ல, மூணு சுழி நா போட்டு துணை எழுத்து, அதை உருவாக்குனது யார் தெரியுமா? முதல்ல மூணு சுழி நா போட்டு கீழே ஒரு விலங்கு இருக்கும், அதுக்கு பேர் கீழ் விலங்கு. அந்த விலங்கை கலட்டியவர் thanthai periyar. அண்ணாமலை இருக்குல்ல, லை இருக்குல்ல, லை, அந்த லையை உருவாக்குனது யாரு? thanthai periyar. கே அண்ணாமலை என்று நீங்கள் கையெழுத்து போடும் பொழுது வீரமாமுனிவர் என்ற கிறித்துவரையும் thanthai periyar என்ற நாத்திகருக்கும் நன்றி சொல்லிவிட்டுத்தான் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும்.
இருக்க இருக்க ரொம்ப மோசமா போகுது. உலகமெல்லாம் முன்னேற்றம் அடையுது. நம்ம நாடு சுத்த பட்டிக்கடா அக்காரியா போகுது. உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது. நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகுறோம். யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்களே. ஏதாவது ஒரு காரியம் பார்த்து விட்டுடணும், பார்த்து விட்டுடணும். என்ன பார்க்கணும்? நியாயமான தீர்ப்பு வேணும்.
உன் புகழ் போற்ற ஊரெங்கும் சிலை வைத்தோம். உன் சிலை கண்டு இங்கு சில கூட்டம் நடுங்க வைத்தாய். உலகில் ஒரே ஒருவனுக்கு சுயமரியாதை இருக்கும் வரை உன் புகழ் மங்காது. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. பகுத்தறிவு பகலவன் thanthai periyar ஒரு மனிதன் அல்ல, கல்வி.
நமஸ்தே வாயோ த்வமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாசி த்வாமேவ பிரத்யக்ஷம் பிரம்மாவாதிடம்.
நாராயண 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 நாராயணா.
புளிய போட்டு தீட்டு கழிச்சு தண்ணி பிடிச்சிக்கலாம் வாங்க.
குழாயை கண்டுபிடிச்சு தண்ணி கொண்டு வர்றதுக்கு வக்கு இல்லை. ஆனா வந்த தண்ணிக்கு தீட்டு கழிக்கிறதுக்காக மந்திரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நாம இங்க ஒரு கூட போறோம்.
பகுத்தறிவு, சுயமரியாதை, சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, மூட நம்பிக்கை எதிர்ப்பு, இறை மறுப்பு, சாதி மறுப்பு, பெண்கள் முன்னேற்றம், பெண் உரிமை, பெண் விடுதலை, வகுப்பு வாரிய உரிமை, கல்வி என அத்தனையும் ஒன்று குழைத்து ஒரு வார்த்தையாக மொழிபெயர்த்தால் அந்த வார்த்தைதான் thanthai periyar.
செப்டம்பர் பதினேழு ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஈரோடு வெங்கட ராமசாமி என்ற இயற்பெயர் கொண்ட பெரியார் காங்கிரஸில் இருந்து தனது அரசியல் பயணத்தை தொடர்ந்தார். பகுத்தறிவு சிந்தனையை மக்களிடையே புகுத்த தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். மூட பழக்க வழக்கங்களை அகற்ற சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய இவர் குடியரசு மற்றும் விடுதலை என்ற பத்திரிகைகளையும் நடத்தி வந்தார். இந்த பத்திரிகைகள் காகிதங்களாக இல்லாமல் கண்ணாடியாக சமூகத்தின் அவலங்களை மறைவின்றி திரையிட்டன. அவரின் கோட்பாடுகள் வெறும் அனுமானங்களாக மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாகவும் நிலைத்து நிற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தினால் சிறை சென்ற பெரியார் விடுதலையானதும் நீதி கட்சியின் தலைவர் பொறுப்பை ஏற்றார். பின்னர் நீதி கட்சி என்ற பெயரையே திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றினார். திராவிடர் கழகத்தின் கொள்கைகள் அனைத்து மக்களையும் வெகு விரைவில் சென்றடைந்தன. யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என முழங்கியவர் பெரியார். மேலும் தீண்டாமை எதிர்ப்பு, பெண்கள் உரிமை, பெண் கல்வி, பெண்களின் விருப்பத்திற்கு திருமணம், கைம்பெண் திருமணம், ஆதரவற்றோர் மற்றும் கருணை இல்லங்கள் போன்ற செயல்களில் அயராது ஈடுபட்டார் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பது சென்னை தியாகராயா நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் சாதி முறையையும் இழிவு நிலையையும் ஒழித்து கட்ட திராவிடர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று முழக்கமிட்டு தனது கடைசி உரையை முடித்தார் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் பகுத்தறிவு பகலவன் பெரியார் தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டார். அவரின் நினைவை போற்றும் விதமாகவே சாதி பேதமற்ற சமத்துவபுரமும் நிறுவப்பட்டது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சிலைகள் அமைத்தும் அவர் ஈரோட்டில் வாழ்ந்த வீட்டை பெரியார் நினைவு இல்லமாக்கியும் பராமரித்து வருகிறது தமிழக அரசு. மேலும் இவரின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் நாளை சமூக நீதி நாளாக மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்து கொண்டாடப்பட்டும் வருகிறது.
சுயமரியாதை, பகுத்தறிவு, சமதர்மம், சமூக நீதி, இன உரிமை ஆகியவற்றை அடிப்படையை கொண்டு அந்த கொள்கையை தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கினார்கள். இந்த உணர்வை, உணர்ச்சியை, எழுச்சியை, சிந்தனையை விதைக்கும் அடையாளமாக அறிவாசான் தந்தை பெரியார் பிறந்த செப்டம்பர் பதினேழாம் நாள் ஆண்டுதோறும் சமூக நீதி நாள் ஆக கொண்டாடுவது என்று தமிழ்நாடு அரசு முடிவெடுத்துள்ளது.
எனக்கு வந்து பெரியார் வந்து என்னவா தோணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயத்தையும் என் மேலே திணிக்கலை, உங்கள் மேலே திணிக்கலை. உனக்கு இருக்கு, நான் சொல்கிறேங்கிறதுக்காக கேட்காத, உன்னோட பகுத்தறிவை யூஸ் பண்ணு, உனக்கு சரின்னு பட்டா பண்ணு, இல்லைன்னா பண்ணாதன்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் எனக்கு பெரியார்கிட்ட பிடிச்சது அதுதான்.
நான் ரொம்ப தப்பு பண்ணி இருக்கிறேன், பண்ணி இருப்பேன், முட்டாள்தனம் இருக்கும், இதுல எல்லாம் இருந்தா உங்களுக்கு என்ன வேண்டியதை எடுத்துக்கிட்டு மற்ற தள்ளி போடுங்க துணிச்சலா. அந்த தைரியத்தில் தான் சொல்றேன் நான். நீங்க ஆராய்ந்து பார்த்து செய்வீங்க.
நமக்கு எல்லாமே வந்து திணிக்கப்பட்டது தான். இப்போ நீங்கள் அழகாக சொன்னீங்க, இவ்வளோதான் twenty four thirty six thirty six twenty four thirty six தான் உனக்கு சைஸு, நீ இதை தாண்டிட்டீன்னா நீ லாயக்கு இல்லை, அப்புறம் நீ வந்து குழந்தை பெற்று கொடுக்கணும், நீ இந்த மாதிரிலாம் ட்ரெடிஷ்னல் ரூல்ஸ் இருக்குது, நீ யோசிக்கக்கூடாது, உன்னுடைய சிந்தனை வந்து உன் கணவனை சார்ந்தே தான் இருக்கணும், சமுதாயத்தில் நீ உன்னை இப்படி தான் வெளிப்படுத்தணும், இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிச்சவர் பெரியார்.
பொம்பளைக்கு மரியாதை நீ கொடுக்க மறவாத, பிள்ளை வரும் எந்திரமா பொம்பளைய பார்க்காத, கொம்பு பலன் பெண்ணை வெல்வன் எண்ணுவதே மடமா மலிமன் என்று பார்த்தா அந்த எருமைக்கு நீ அடிமை. ஆன்ம வரி அடக்கும் வரி அத்தனையும் விட்டு அறி, உண்மை அறி பெண்ணை அறி, இதையும் நீ பகுத்தறி.
அப்ப அந்த பெரியாரோட கையில பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம வந்து அப்பா அம்மாட்ட எதிர்த்து பேச முடிஞ்சிருக்கு. ஒரு ஹஸ்பண்டை நம்மளை வந்து ப்ரூவ் பண்ண முடிஞ்சிருக்கு. குழந்தைகளை இன்னைக்கு வளர்க்க முடியுது. எல்லாருக்கும் வேற யார், நீங்க பெரியாரை தாண்டி வேற யாரை மேம் சொல்லுவீங்க?
அரசியல் கட்சியில யார நம்பணும்னா எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று
பொம்பளைக்கு மரியாதை நீ கொடுக்க மறவாத, பிள்ளை வரும் எந்திரமா பொம்பளைய பார்க்காத, சொம்பு பலன் பெண்ணை வெல்வன் எண்ணுவதே மடமா மலிவன் என்று பார்த்தா.
தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும், முடியுமான்னு நீங்க கேட்பீங்க. ஏன் கேட்குறீங்க? நீங்க பார்த்த புலவனெல்லாம் ஆறு. சந்திரனுக்கு ஒரு பொண்டாட்டி, அவனுக்கு ஒரு புருஷன், அவன் அப்படி பண்ணா அவன் அப்படி பண்ணுனாங்கிற கதை எழுதி உங்களுக்குள்ள பூத வச்சிருக்கிறானே, அந்த வானசாஸ்திரம் தானே உங்களுக்கு தெரியும். பூமியிலிருந்து ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சம் மைல்லையோ சந்திரன் இருக்கிறான். அவனை பத்தி இவன் என்ன கண்டான்? பூமியிலிருந்து ஒன்பது கோடி மைல் தூரத்திலே சூரியன் இருக்கிறான். அவனை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்? ஒன்பது கோடி மைல் இருக்கிறான்னா என்ன? அங்க நெருப்பு தான் அது. அதுக்கு எத்தனையோ தூரத்தில் இருந்தாலே அதெல்லாம் கருகி போயிடும். அவனை வச்சுக்கிட்டு அவனை இவன் பிடிச்சான், இவன் அவனை பிடிச்சான், அவ அவன் அவளை கட்டிக்கிட்டான், இவன் இவளை பிடிச்சி கட்டிக்கிட்டான். கதை எழுதி வச்சு உங்களுக்கு பூத வச்சுட்டான். அதோட இருக்கிறீங்க நீங்க. ஏன்னா முடியும். ஒரு சூரியன்னா ஒன்பது கோடி மைல் இருக்கிறான் ஐயா, இங்க வெளுக்க அடிக்கிற வெயில் நெருப்பு பிடிச்சிக்குது. இருபது டிகிரி, நூத்தி இருபது டிகிரி, நூத்தி முப்பது டிகிரி வெயில் ஒரு நாளைக்கு அடிக்குது சில ஊர்ல. அந்த வெயிலினுடைய பலன் நெருப்பு பிடிச்சிக்குது ஊடெல்லாம். ஒன்பது கோடி மைல்ல நெருப்பு பிடிக்குது ஐயா. இந்த முட்டா பையன் அவன் வந்தான், அவன் அந்த பொம்பளையை படுத்துக்கிட்டான், இந்த பொம்பளைக்கு புள்ள கொடுத்தான், அவளை கட்டிக்கிட்டான். எப்படி முடியும்? அங்க இருக்கிற போல இங்க நெருப்பு பிடிக்குது. இவன் பக்கத்துல வந்து படுத்தான்னா உசுர் இருக்குமா ஜனங்களுக்கு? வாழ்வாங்களா யாராவது?
ஏன் சொல்றேன்னா அவ்வளவு தாராளமா உங்க பகுத்தறிவை செலவு பண்ணி அவனுங்களை எல்லாம் நீங்க பரியாசம் பண்ண வேணும்.
இந்தியாவில் இரண்டு சிந்தனை மரபுகள், ஸ்கூல் ஆஃப் தாட். ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு, இன்னொன்று தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட திராவிட மொழிகளை அடிப்படையாக கொண்டிருக்கின்ற திராவிட பண்பாடு என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் இன்றை மிகுந்த மரியாதையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சமஸ்கிருதம் தான் தேவ பாஷை என்று சொன்னால், இந்த பாஷை மட்டும்தான் கடவுளுக்கு தெரியும் என்று சொன்னால், மற்ற மொழிகள் எல்லாம் கடவுளுக்கு தெரியாது என்று சொன்னால், இதைத்தான் எங்களுடைய தத்துவ பிதாமகனாக thanthai periyar சொன்னார். இப்படி ஒரு கடவுள் இருக்குமானால் அந்த கடவுளை தூக்கி எறிவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொன்னார். எனவே எங்களை நாத்திகர்களாக ஆக்குவதோ ஆத்திகர்களாக்குவதோ எங்களுடைய கொள்கை அல்ல. நீங்கள் எடுத்து வைக்கிற வாதத்தால் எங்களுக்கு அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுகிறது. இந்த சமூகத்தை திருத்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும்.